இந்த மாதிரி முட்டி தேஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்காங்களேன் உங்களால சமணம் போட்டு இந்த மாதிரி ஃப்ரீயா உட்கார முடியாது சமணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிட முடியாது அது மட்டும் இல்லைங்க கடக்கு முடக்குன முட்டியில் சவுண்டு வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க உட்காந்துட்டு எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க யாராவது ஒரு ஆள் கை கொடுக்கணும் கை பிடிக்காம இந்த மாதிரி எந்திரிக்கவே முடியாது அது மட்டும் இல்லைங்க படிக்கட்டு ஏற முடியாது கடக்கு முடக்குன முட்டியில் சவுண்டு வந்துட்டே இருக்கும் வாக்கிங் போக சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் எங்கள் டாக்டர் வாக்கிங் போகிறது வாக்கிங் போனால் தான் முட்டில் பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க வாக்கிங் போனால் தானே வெயிட் லாஸ் ஆகும்னு நான் சொன்னால் வெயிட் லாஸ் ஆகிறதுக்காக வாக்கிங் போனால் முட்டி பயங்கரமாக வலிக்குது அதனால தான் நான் வாக்கிங்கே போக முடியலன்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மையான ரீசன் வெயிட் அதிகமாக இருக்கனால தான் முட்டியில் வழி வருது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு அண்டர்ஸ்டாண்டே ஆகாது இந்த முட்டியில் பார்த்தீங்கன்னா எலும்பு ரொம்பவே ஈவனாக இருக்குது இந்த ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் இந்த மஞ்சள் கலரில் இருக்குது இல்லையா அதை வந்து மெனிஸ்கஸ்னு சொல்லுவோம் அந்த மெனிஸ்கஸுவே நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்குது ஸோ அந்த மெனிஸ்கஸ் நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் முட்டி வந்து இப்படி மடக்கி நீட்டும் போது இங்கே இருக்கு இல்லையா இந்த நீல கலரில் இந்த மெனிஸ்கஸ் வந்து நல்ல சப்போர்ட் பண்ணோம் இது தேய தேய என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ எந்த எலும்பு இருக்கு இல்லையா இந்த எலும்புல அந்த மெனிஸ்கஸோட லேயரே காணும் ஸோ அப்படி இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எலும்பும் ஒன்னோட ஒன்று உரசுறதுக்கு ஆரம்பிக்கும் மொதல் ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்போட ஒட்டி கார்டிலேஜ் இருக்கும் அதாவது நீங்க கோழி காலெல்லாம் கடிக்கும் போது அந்த கோழி காலுக்கு மேலே பாத்தீங்கன்னா ஒரு வலுவலுப்பான ஒரு பொருள் வந்து இருக்கும் அதாவது உங்களுக்கு அது எலும்பு மாதிரியும் இருக்காது சத மாதிரியும் இருக்காது ஆனா அது வலுவலுப்பா இருக்கும் அதை தான் நம்ம கார்டிலேஜ்னு சொல்லுவோம் அந்த கார்டிலேஜ் இந்த எலும்போட ஒட்டி இருக்கும் இதோ இங்க பார்த்தீங்க இல்லையா இந்த நீல கலர்ல இந்த மாதிரி இருக்கும் நான் இமேஜஸ்லயும் உங்களுக்கு காமிக்கிறேன் கார்டிலேஜ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கார்டிலேஜ் தான் あ <music> முதல் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும் நீங்கள் விழுந்து அடிப்பட்டுக்கிட்டீங்க ஏஜ் அதிகமாகிடுச்சு இல்லை வெயிட் அதிகமாக இருக்கீங்க இந்த மாதிரி காரணத்தினால அது கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏதாவது வைரல் ஃபீவர் மாதிரி வந்திருக்கு இல்லை வந்து முடக்குவாதம் அதாவது ரொமட்டாய்ட்ரைட்டிஸ் மாதிரி இருந்துச்சுனாலும் இந்த சைனோவியல் ஜாயின்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகும் இதுக்குள்ளே சைனோவியல் ஃப்ளூயிடுமே இருக்கும் இந்த ஃப்ளூயிட் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும் இப்போ நார்மலி பார்த்தீங்கன்னா இந்த முட்டும் பாருங்க இந்த முட்டும் பாருங்க இது வந்து கரடு முரடா ஒரு மாதிரி தேஞ்சு போய் இருக்கு இது வந்து ப்ராப்பரா அலைண்டா இருக்கு இல்லையா அதே போல முதல்ல உங்களுக்கு இங்க இந்த எலும்போட ஒட்டி இருக்கக்கூடிய காட்டிலேஜ் வந்து தேய ஆரம்பிக்கும் அது தேஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எலும்போட ஓரத்துல பாத்தீங்கன்னா இப்படி ஊசி மாதிரி இருக்கு இல்லையா இதை வந்து ஆஸ்டியோஃபைட் அதாவது போன் மாதிரி வர ஆரம்பிக்கும் நம்ம பாடி வந்து அது வர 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 பாடியோட ரெஸ்பான்ஸ்னால இங்க எலும்பு கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சிடும் அதுவும் என்ன பண்ணணும்னா சுத்தி இருக்கிற தசை எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும் அதே போல் இங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிடும் கம்மி ஆயிடும் இந்த ரெண்டு சைடும் இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் கலர்ல இருக்கு இந்த மெனிஸ்கஸும் கொஞ்சம் கொஞ்சமா தேய்மானமாயி கிளியறதுக்கும் ஆரம்பிக்கும் அப்ப இந்த இடத்துல தொட்டாலே பெயினா இருக்கு நம்ம முட்டியை வந்து இந்த இடத்துல இப்படி தொட்டு பார்த்தோம்னா பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல இந்த முட்டியை சுத்தி ஒரு வீக்கம் மாதிரி உருவாயிடும் ஒரு முட்டி நார்மலா இருக்கு இன்னொரு முட்டி வீங்கின மாதிரி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல அடுத்த ஸ்டேஜ் போகும்போது என்ன ஆகும்னா இந்த எலும்பு இந்த எலும்பு ஒன்னோட ஒண்ணு உரச ஆரம்பிக்கும் இதுல வந்து ரொம்ப சிவியரா பெயின் சொல்லுவாங்க அதாவது மெனிஸ்கஸ் மட்டும் டேமேஜ் டேமேஜ் ஆகும் போது கொஞ்சமா அப்பப்போ பெயின் ஆகுதுன்னு சொல்லுவாங்க இல்ல காட்டிலேஜ் மட்டும் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அப்பப்போ பெயின் வருது டாக்டர் அப்பப்போ சரியாயிடுதுன்னு சொல்லுவாங்க ஆனா இந்த ஃபுல் லேயரும் டேமேஜ் ஆனதுக்கு அப்புறமா டாக்டர் என்னால சுத்தமா முட்டியை வந்து மடக்கறக்கே முடிய மாட்டேங்குது ஸ்டெப் ஏறவே முடியாது என்னால கோயிலுக்கு போனா கூட சர்ச்சுக்கு போனா கூட இல்ல ஒரு நமாஸ் பண்ணணும்னா கூட முட்டியை வந்து போட முடியாது கீழே தரையில் உட்கார முடியாது எங்காவது சேர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது யோசிச்சு யோசிச்சு இடம் தேடி போய் உட்காருவாங்க இந்த மாதிரி பேஷன்ஸில் இந்த எலும்பு ஒன்னோட ஒன்று உரசிட்டு இருக்குங்க இதுக்கு இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி சுத்தமாகவே இருக்காது இதுக்கு காரணம் அவங்க நின்று நின்று அதிகமாக வேலை செய்யறது ஒன்று ப்ராப்பராக முட்டிக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்காம இருக்கிறது இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான காரணம் அவங்க வெயிட் அதிகமாக இந்த முட்டியில் கொடுத்துட்டே இருக்கிறது ஸோ நார்மலி ஒரு பர்சன் வந்து ஐம்பது கிலோ தான் இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நீங்க வந்து ஒரு எழுபது கிலோ இருக்கீங்க அப்படின்னா அந்த எழுபது கிலோவை வெயிட் தாங்கி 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 தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும் அதே போல இன்னொரு விஷயத்தை யோசிக்கணும் நீங்க உங்களுடைய தலைமையில நான் ஒரு நூறு கிலோ வெயிட்டு வைக்கிறேன் அந்த இறக்கி வைக்கோன்ற அளவுக்கு போயிடுவீங்க அந்த மாதிரி தாங்க உங்களுடைய ஹெல்த்தியான முட்டி வந்து வெயிட் அதிகமா குடுக்க கொடுக்க அதிகப்படியான தேய்மானம் வந்து எலும்பு ஒன்னோட ஒண்ணு ஒரச ஆரம்பிக்கும் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சைடா பேஷண்ட் வந்து சாய ஆரம்பிப்பாங்க காலும் வளைய ஆரம்பிக்கும் அதாவது வேரம் டிஃபார்மட்டின்னு சொல்லுவோம் இந்த மாதிரி வெளிப்பக்கமாக பேஷண்ட்டுக்கு வந்து கால் வந்துடும் ரெண்டு பக்கமும் இப்படி தாங்கி தாங்கி நடப்பாங்க இதுவே இருக்கும் அதாவது ரெண்டு முட்டியும் வந்து ஒட்டிக்கும் இது வந்து கொஞ்சம் அன்காமன் சொல்லலாம் பட் ஆனா அந்த முன்னாடி காமிச்சு இல்லையா அது வந்து ரொம்ப ரொம்ப காமன் இந்த மாதிரி உள் பக்கமாகவும் வந்துருங்க அவங்க வந்து இப்படி உடம்ப வந்து இப்படி இப்படி காமிச்சிட்டு காலை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நடப்பாங்க இன்னும் சில பேஷண்ட்ல ஒரு முட்டி என்னமோ ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும் ஆனா இன்னொரு முட்டி இந்த மாதிரி வெளி பக்கமாக வளைஞ்சிடும் அவங்க ஒரு சைடா சாஞ்சு சாஞ்சு நடக்கிற மாதிரி இருக்கும் அதே போல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடா சாயறதுனால அவங்களுடைய மொத்த பாடி பேலன்ஸையும் அந்த காலுக்கு அப்படி கொடுக்கும் போது அந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும் வலி வர ஆரம்பிக்கும் அப்ப பேஷன்ட் சொல்லுவாங்க டாக்டர் ரெண்டு வருஷமா இந்த தான் தொந்தரவு பண்ணிட்டு இருந்துச்சு திடீர்னு பார்த்தா அந்த காலும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கால் வளைய ஆரம்பிக்கும் போதே ப்ராப்பராக இதுக்கு வந்து இன்னும் அக்ரவேட் ஆகாத மாதிரி பிரேஸ் எல்லாம் போட்டு ப்ராப்பரான ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் கொடுத்து ஒரு ரெஸ்ட்டும் ப்ராப்பராக கொடுத்து வெயிட் லாஸும் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த முட்டியை நிச்சயமாக காப்பாற்றுறதுக்கும் முடியும் பட் ஆனால் எல்லாரும் இதை பண்ண மாட்டாங்க அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நம்ம இதை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கனாலே அந்த எக்ஸ்ரேயில் நான் இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி ரெண்டு எலும்புகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இடைவெளி எப்படி இருக்கு எலும்பு எப்படி இருக்கு ஈவனா இருக்கா அன்னீவனா இருக்கா மாறி இருக்கா வளைஞ்சிருக்கா இது எல்லாத்தையும் பார்க்க முடியும் இந்த பக்கம் நான் நார்மலா இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ரே இமேஜ் காமிக்கிறேன் இந்த பக்கம் அப்நார்மலா இருக்கக்கூடிய எக்ஸ்ரே இமேஜ் அதையும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் இல்லையா இது எந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்கு இது எந்த அளவுக்கு அப்நார்மலா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோ இந்த மாதிரி தான் எலும்புல வந்து தேய்மானம் வர ஆரம்பிக்குது டாக்டர் நீங்க சொன்ன மாதிரி எல்லா சிம்டமும் இருக்கு இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகிடுவீங்க ஸோ இப்போ எக்ஸசைஸ்க்கு போலாம் வாங்க ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படுத்துக்கங்க இல்லைனா கால் நீட்டி உட்காந்துக்கங்க உட்காந்துட்டு இந்த மாதிரி ஒரு டவலை முட்டிக்கு கீழே அடியில் மடிச்சு வச்சுக்கோங்க மடிச்சு வச்சுட்டு இப்போ வந்து இந்த தசைகள்னா இந்த தொடை பகுதிக்கு முன்னாடி இருக்க தசையும் பின்னாடி இருக்க தசையும் இந்த கெண்டக்கால் எல்லாத்தையும் வந்து நல்லா டைட்டன் பண்ணணும் டைட்டன் பண்ணுங்க நல்லா டைட்டன் பண்ணும் இந்த முட்டையில பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராக்ஷன் வரும் இப்போ மெதுவாக ஒரு ஃபைவ் கவுன்ஸ் வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள் இப்போ ரிலாக்ஸ் பண்ணும் போது நல்ல ரத்த ஓட்டம் அதிகமாக ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லாமல் மஸ்ஸிலும் வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும் இப்போது அடுத்த எக்ஸசைஸ் போய்க்கலாம் மெதுவாக இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க உட்காந்துட்டு ஒரு காலை மட்டும் நல்லா தூக்கணும் தூக்கிட்டு ஒரு ஃபைவ் கவுன்ஸ் மெயின்டைன் பண்ணோம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் மெதுவாக கீழே வச்சுட்டு அடுத்த கால் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இந்த மாதிரி கால் தூக்கி இறக்கி எக்ஸசைஸ் பண்ணணும் ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ் இதல்லாமே மோஸ்ட்லி இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா எக்ஸசைஸும் இங்க இருக்கக்கூடிய தசைய வந்து போக்கஸ் பண்ணி இருக்கும் ஸோ இதை மட்டும் போக்கஸ் பண்ணா பத்தாதுங்க சம்டைம் இதை மட்டும் போக்கஸ் பண்ணீங்கன்னா சில பேஷன்ஸ் சொல்லுவாங்க அதாவது இந்த தசை வந்து அட்டாச் ஆகிறது இங்க பெட்டலான ஒரு எலும்பு இருக்கும் அது வந்து உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த எலும்பு மேல அட்டாச் ஆகிறதுனால சம்டைம் இங்க வந்து இன்னும் உரசுது டாக்டர் இன்னும் பெயின் ஆகுதுன்னு சொல்லுவாங்க ஸோ அதனால நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய க்ளூட்டியல் மசிலும் கண்டிப்பா போக்கஸ் பண்ணணும் அப்பதான் உங்களோட நீ பெயினை கம்ப்ளீட்டா ரெக்கவரி பண்ண முடியும் ஸோ அது மட்டும் இல்லை எந்த மாதிரி தேய்மானம் இருக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து எக்ஸசைஸ் மாறுபடும் ஸோ அதனால ப்ராப்பராக ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துட்டு பண்றது இன்னும் கொஞ்சம் கூட பெட்டர் குளூட்டியல் மசில் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறத இப்போ நான் சொல்றேன் அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பட் மசில தான் நம்ம குளூட்டியல் மசில்னு சொல்லுவோம் இந்த மசில வந்து நல்லா டைட்டன் பண்ணோம் டைட்டன் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்களா நல்லா உள்ள போகுதா இது அப்படியே ஃபைவ் கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணும் ஒன் டூ த்ரீ ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணும்போதுதான் இந்த மாதிரி டைட்டன் பண்ணி ஃப்ரீ பண்ணணும் இது வந்து சில பேஷண்ட்டுக்கு உட்காந்துட்டே பண்ணிடுவாங்க உட்காந்துட்டு பண்ணுறவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கவங்களுக்கு உட்காந்துட்டு பண்ணலாம் நின்றுட்டு பண்ணாதான் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நின்றுட்டு கூட பண்ணலாம் அடுத்த எக்ஸசைஸ் போலாம் மெதுவாக இப்போ ஒரு காலை மட்டும் பின் பக்கமாக தூக்கிட்டு கையை வந்து உயர்த்திக்கங்க இப்போ ஆல்டர்னேட்டாக இந்த மாதிரி பண்ணும்போதும் உங்களுடைய பட் மசில் வந்து ஸ்ட்ராங் ஆகும் எக்ஸசைஸ் மட்டும் கிடையாதுங்க உங்களோட ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்க ரெஸ்ட் எடுக்கிறது பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் முட்டி வலிக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம் ஏன்னா நீங்க ஒரு இடம் வந்து டேமேஜ் ஆயிருக்கு அந்த இடத்துல ஸ்ட்ரெயின் கொடுத்துட்டே இருக்கீங்க நின்று வேலை செஞ்சுட்டே இருக்கீங்கன்னா அதிகமா ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும் அதனால ப்ராப்பரா ரெஸ்ட் கொடுக்கணும் அதுக்கப்புறமா வீட்டில் முடிஞ்சதுன்னா உப்பு வச்சு நல்லா ஒத்திரம் கொடுத்துக்கங்க ஸோ உப்பு வந்து ஒரு மூட்டையில வெள்ளை துணியில் கட்டிட்டு தோசைக்கல்லில் சூடு பண்ணி சூடு பண்ணி மெதுவாக வந்து ஒத்தரம் கொடுக்கறதும் அந்த வீக்கத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் இன்னும் சிலர் வந்து நிறைய ஆயில்மெண்ட் எல்லாம் வாங்கி போடுவாங்க இதெல்லாமே வந்து ஒரு சொல்யூஷன் தான் பட் ஆனால் இதெல்லாம் டெம்ப்ரவரியாக இருக்கும் பர்மனெண்ட்டாக வேணும்னா ப்ராப்பராக டாக்டரை பார்த்து கன்சல் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் பெட்டர் இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதி ஆயுர்வேதா ஃபிசியோ தெரப்பி ஃபங்க்ஷனல் மெடிசன் ஓசோன் தெரப்பி இந்த மாதிரி நிறைய தெரப்பி கொடுக்குறோம் ஸோ அதனால் வந்து பெட்டர் ரிசல்ட்டும் இருக்குது நிறைய பேர் வந்து கீழே உட்காரவே முடியல டாக்டர்னு சொல்லிட்டு வருவாங்க ட்ரீட்மெண்ட் அப்புறம் உட்காந்து நல்லா ஃப்ரீயாக வந்து நடக்க ஆரம்பிப்பாங்க அதனோட வீடியோவும் உங்களுக்கு நான் லிங்கில் வந்து ஷேர் பண்ணுறேன் அதையும் பாருங்கள் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் ஸ்பெஷலாக ஓல்ட் ஏஜாக இருக்காங்க அவங்களுக்கு முட்டி வலி இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இதே போல் பேக் பெயின் நெக் பெயின் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஏல் ஆரோக்கியன்ற சேனலில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டீட்டெயிலாக எல்லா வீடியோவும் பார்த்து பயன்பெறுங்க தேங்க்யூ ஸோ மச்